All India Radio.
Pollachi மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு கண்ணோட்டம்.
பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் 39 மக்களவைத் தொகுதிகளில் 21வது தொகுதியாகும். பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம் என மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. இவை அனைத்திலும் தற்போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கைப்பற்றியது. பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 15,20,504 வாக்காளர்கள் உள்ளனர். 2019 மக்களவைத் தேர்தலில் பதிவான மொத்த வாக்கு சதவீதம் 71.15%. அதாவது 10,76,314 பேர் வாக்களித்தனர். இந்த தேர்தலில் 5 வேட்பாளர்கள் கட்சிகள் சார்பாகவும் 9 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் என மொத்தம் 14 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் திமுக வேட்பாளர் திரு சண்முக சுந்தரம் அதிமுக வேட்பாளரான திரு மகேந்திரனை 1,75,883 வாக்குகள் வேறுபாட்டில் வென்றார். மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் திரு மூகாம்பிகை 3ஆம் இடம் பிடித்தார். விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்கள் அதிகம் நடக்கும் பகுதியாக பொள்ளாச்சி உள்ளது. குறிப்பாக தென்னை விவசாயம், தென்னை சார்ந்த தேங்காய், தேங்காய் நார் தொழில் அதிகமாக நடக்கிறது. தமிழகத்தில் அதிகம் தேங்காய் விளையும் பகுதி இது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னை மட்டையை அடிப்படையாக கொண்டு நார், நார்க்கழிவு, மெத்தைகள் ஆகியவற்றை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இங்கு அதிக அளவில் இருக்கின்றன. தென்னைக்கு அடுத்தபடியாக திராட்சை, நிலக்கடலை, மக்காச்சோளம், காய்கறிகள், தேயிலை உள்ளிட்ட பயிர்கள் அதிக அளவில் இங்கு பயிரிடப்படுகின்றன. திராட்சைக்கு போதுமான விலை இல்லாமை, காட்டு யானைகள் தொந்தரவு, பாதிப்புக்குள்ளாகும் தென்னை விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்காதது ஆகிய பிரச்சனைகள் இங்கு உள்ளன. பாதாள சாக்கடை திட்டத்துக்காக சாலைகள் தோண்டப்பட்டதால் மக்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குப்பை கிடங்குகள் இல்லாததால் சுகாதார சீர்கேடுகள் அதிகமாகி வருவதாக மக்கள் கூறுகின்றனர். மேலும் சுற்றுலா தலங்கள் நிறைந்த பொள்ளாச்சி தொகுதியில் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் வகையில் உரிய போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட வேண்டும் எனவும், தற்போது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் எனவும் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், தொழில்துறையினர், விவசாயிகள் ஆகியோர் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
மக்களவைத் தேர்தல் குறித்து பொள்ளாச்சி மக்கள் கூறும் கருத்துக்கள்.
நான் சங்கவி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வசிக்கிறேன். நான் ஒரு கல்லூரி மாணவி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். முன்னாடி நடந்த தேர்தலெல்லாம் எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வாக்களிக்கும் போது எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ நானும் வாக்களிக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இளைஞர்களை ஊக்குவிக்கும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தும் வேட்பாளர், அதே சமயத்தில் ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை தரக்கூடிய கட்சிக்கு தான் என் முதல் வாக்கை செலுத்துவேன். மக்கள் பிரச்சனைகளுக்கு ஜனநாயக ரீதியாக தீர்வு காண ஒரே வழி தேர்தலும் அதற்கு வாக்களிப்பதும் தான். அதனால் எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த தேர்தலில் வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் இருக்கேன். இந்த பகுதி வந்தோன்னா பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி கீழே வந்தோன்னா வருது. அதே போல் வந்தோன்னா கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி கீழே வருது. நான் வந்தேன்னா தொடர்ச்சியாக வந்தேன்னா சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வந்தோன்னா தேர்தல்கள்லையும் வந்தோன்னா வாக்களிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கடமையாக வச்சு வந்து வாக்களிச்சுட்டு வரேன். அதே வகையில் வந்து இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து என்னன்னா நான் வாக்களிக்க இருக்கேன். எந்த கட்சி வேணும்னா சரியான வேணும்னா வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறதோ, சரியான வாக்குறுதிகள் அளிக்குதோ அந்த கட்சிகளுக்கு என்னுடைய வாக்கு வந்து செலுத்துறதுக்காக வேணும்னா திட்டமிட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து என்னன்னா நலத்திட்டங்கள் வந்து மக்களுக்கு வேணும்னா போய் சேரணும். அதே போல் வந்து சாலைகள், தொழில் அது சார்ந்த வேணும்னா இதுக்கு வந்து முக்கியத்துவம் அளித்து வேணும்னா கட்சிகள் வேணும்னா வாக்குறுதிகள் அளித்தா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அப்படி அளிக்கக்கூடிய கட்சிக்கு வேணும்னா நான் வாக்களிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கேன். ஒவ்வொரு தேர்தலையும் வந்து வாக்களிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஜனநாயக கடமை. என்னுடைய ஜனநாயக கடமையை நான் வந்து இந்த தேர்தலில் வந்து வாக்களிப்பு மூலமாக ஆற்றிருக்கேன். அதே போல் அனைவரும் இந்த தேர்தல் என்பது வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டிருக்கேன்.
பேர் கிருஷ்ணன், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி. பொள்ளாச்சியில வந்து மிகவும் பொள்ளாச்சி விவசாயிகளுக்கு தேவையான தென்னை சார்ந்த பொருள்கள் வந்து நல்லா மேம்படுத்தணும்னு விருப்பப்படுறாங்க. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, தென்னை சார்ந்த இது வந்து அவங்க அரசே வந்து கொப்பரையை வந்து கொள்முதல் பண்ணி அரசே நல்ல விலை நிர்ணயம் செய்து விற்கணும்னு சொல்லி விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. ரெண்டாவது, பொள்ளாச்சியை தனி மாவட்டமா அறிவிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. என்ன காரணம்னா, பொள்ளாச்சி தென்னை சார்ந்து தொழில் வந்து இருக்கிறதுனால தென்னை வந்து விவசாயம் நல்ல ஒரு இதா இருக்கும் போது இது வந்து ஏற்றுமதி அந்த மாதிரி நிறைய பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. அதனால அவங்க வந்து விருப்பப்படுறது என்ன, பொள்ளாச்சி வந்து தனி மாவட்டமா அறிவிக்கணுங்கிறாங்க. ரெண்டாவது, ரேஷன் கடையில வந்து பாமாயிலுக்கு பொதுவாக தேங்காய் எண்ணெய் வந்து கொள்முதல் செய்யணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. என்ன காரணம்னா, தேங்காயிலிருந்து வரும் தேங்காய் எண்ணெயை ஆக்கி இவங்க வந்து தனியாருக்கு விற்கும் போது அதிக விலைக்கு விற்கிற மாதிரியும், அதனால என்ன பெனிஃபிட் ஆகிறது இல்லைங்கிறதுனால அவங்க வந்து ரேஷன் கடைகளில் மலிவான விலைக்கு விற்கணும்னு சொல்லி மொத்தமாக அரசு ஏற்று நடத்தணும்னு சொல்லி ரொம்ப விருப்பப்படுறாங்க.
வணக்கங்க, என் பேரு கோபால். நான் பொள்ளாச்சியில வசிச்சுட்டு வரோம். பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தென்னை விவசாயம் வந்து ரொம்ப ஒரு அத்தியாவசியமா இருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மரங்கள் தென்னை விவசாயங்கள் பொள்ளாச்சி நம்பிதான் இருக்கு. தமிழ்நாடு முழுசு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலத்துக்கும் தென்னை மரங்கள், அப்புறம் சார்ந்த பொருட்கள், நார் பொருட்கள், இளநீர் எல்லாருமே வந்து இங்கிருந்து அனுப்புறாங்க. இதை நம்பி வந்து லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்காங்க. அதனால இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறவங்க தென்னை விவசாயத்தை ஒரு முக்கியப்படுத்தணும். அத ஒரு தேசிய அடையாளமா மாற்றி அதுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். அதே போல கல்விங்கிறது பாத்தீங்கன்னா இங்க பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் அரசு கலை கல்லூரியை வந்து தரப்படுத்தணும், உயர்த்தப்படுத்தணும். இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிற அரசு கல்லூரி மாதிரி அனைத்து வசதியும் வந்து இங்க ஏற்படுத்தணும். அதே போல பாத்தீங்கன்னா சுற்றுலா வந்து பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப முக்கியமான பகுதியா இருக்கு. பொள்ளாச்சியில கவியருவி பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அப்புறம் பொள்ளாச்சியில இருந்து வால்பாறை போற சாலைகள், ஆழியாறு டேம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் தரப்படுத்தினாங்கன்னா இன்னும் வருங்காலத்துல பொதுமக்கள் பயனடைவாங்க. அரசு மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில எதுக்கு எடுத்தாலும் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு போற மாதிரி சூழல்கள் அப்பப்ப ஏற்படுது. அதனால மாவட்ட மருத்துவமனையா இருக்கிற பொள்ளாச்சி மருத்துவமனையை ஒரு சிறந்த மருத்துவமனையா மாற்றுறதுக்கான அடிப்படை வசதிகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல வந்து பொள்ளாச்சி மக்களுக்கான சாலை மேம்பாடு வசதி, அதே போல குடிநீர் வசதி இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா எங்களுடைய வாக்குகள் வந்து நாங்க ஒரு முக்கியமானதா நினைக்கிறோம். அதை வந்து ஒரு வாக்குகளை வந்து வாக்களிக்கிறதுக்கு தகுதியான தலைவர்கள் எங்களுக்கு கண் முன்னாடி வர்றதுக்கான சேவைகளை செய்யணும். அதனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
என் பேர் முரளி. நான் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிறேன். இந்த வருகிற பாராளுமன்ற தொகுதியில் சாலை மேம்படுத்துதல், குடிநீர் வசதி, இளைஞர்களுக்கு விளையாட்டு இது, அப்புறம் ஜிம்மு, இந்த மாதிரி யார் வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்னோடய வாக்கை செலுத்துவேன். எல்லாரும் இந்த உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிடுங்க.
கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதி குறித்து ஒரு பார்வை. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகத்தின் 39 பாராளுமன்ற தொகுதிகளில் 20வது தொகுதி ஆகும். 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இத்தொகுதியில் இதுவரை காங்கிரஸ், சிபிஐ கட்சிகள் 5 முறையும், சிபிஎம் 3 முறையும், பிஜேபி, திமுக கட்சிகள் 2 முறையும், அஇஅதிமுக 1 முறையும் கைப்பற்றியுள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு மற்றும் சிங்காநல்லூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் கோவை தெற்கு தொகுதியில் பிஜேபி கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் மற்ற 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளனர். பல்லடம் சட்டமன்ற தொகுதி மட்டும் திருப்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்டுள்ளது. மொத்தம் 19,31,558 வாக்காளர்கள் உள்ள கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் 9,65,120 ஆண்கள், 9,66,239 பெண்கள் மற்றும் 199 மூன்றாம் பாலினத்தவர்கள் வாக்குரிமை பெற்றுள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் 6 வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் 8 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் என மொத்தம் 14 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் PR Natarajan 1,79,143 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாம் இடத்தில் பிஜேபி கட்சியைச் சேர்ந்த CP Radhakrishnan, மூன்றாம் இடத்தில் மக்கள் நீதி மய்யத்தின் வேட்பாளர் மகேந்திரன் ஆகியோர் இடம் பிடித்தனர்.
தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமாக கோயம்புத்தூர் உள்ளது. கிரைண்டர் உற்பத்தி, மோட்டார் பம்ப் தயாரிப்பு மற்றும் கனரக உதிரி பாகங்கள் உற்பத்தி தொழிற்சாலைகள் ஆகியவை கோயம்புத்தூரின் தனித்த அடையாளமாக விளங்குகின்றன. மேலும் தமிழகத்தின் முன்னணி கல்வி நிறுவனங்கள் மற்றும் கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ளன. இதனால் தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து இளைஞர்கள் பலர் கல்லூரி படிப்பிற்காக கோயம்புத்தூருக்கு வருகின்றனர். வேளாண்மையை பொறுத்தவரை சின்ன வெங்காயம், வாழை, திராட்சை, கரும்பு ஆகியவை பிரதான வேளாண் பொருட்களாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ளன. தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் ஐடி நிறுவனங்களை கொண்ட நகரமாக கோயம்புத்தூர் மாநகரம் வளர்ச்சியடைந்து வருகிறது. மிதமான தட்பவெட்ப காலநிலை, ஏராளமான சுற்றுலா தலங்கள், சிறுவாணி குடிநீர் ஆகியவை கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சிறப்புகளாக விளங்குகிறது. அண்டை மாநிலங்களை இணைக்கும் நெடுஞ்சாலைகள், போக்குவரத்தை எளிதாக்கும் மேம்பாலங்கள், மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மாதிரி சாலைகள் ஆகியவை கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சிறந்த கட்டமைப்பு வசதிகளுக்கு உதாரணங்கள் ஆகும். அதே நேரத்தில் அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப குடிநீர் தேவையும் அதிகரித்து வருகிறது. இதனால் மாநகர பகுதியில் குடிநீர் வழங்குவதில் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனை சரிசெய்யும் விதத்தில் உரிய நடவடிக்கை எடுத்து 2 நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மக்களவைத் தேர்தல் குறித்து கோயம்புத்தூர் மக்கள் கூறும் கருத்துக்கள்.
என் பேர் ஐஸ்வர்யா. நான் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குப்பை பிரச்சனையை வந்து தீர்க்கணும். அடுத்தது தண்ணீர் பிரச்சனை, அப்புறம் மரங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ அதோட முக்கியம் நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால் மரங்கள், சூழலியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்து யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் என்னோடய வாக்கு இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்க ஜனநாயக கடமையான வாக்கை வந்து கண்டிப்பாக செலுத்தணும். எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க.
நான் ஸ்வேதா. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். ஸோ எனக்கு வந்து என்னோட இது சரௌண்டிங்ஸில் வந்து ரோடு சுத்தமாக சரியில்லை. ஃபுல்லாகவே வந்து தரமான ரோட்ஸ் வேணும். அண்டு கார்பேஜும் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு முக்கியம். எல்லாருமே ஓட் போடுங்க.
வணக்கம், என் பேர் சீனிவாசன். நான் கோவை மாவட்டம் சூலூர் தொகுதியில் இருக்கேன். சூலூர் தொகுதி பொதுவாக பார்த்தீங்கன்னா விசைத்தறி பஞ்சாலைகள் நிறைந்த பகுதி. இந்த பகுதிகளுக்கு வந்து யார் முன்னுரிமை கொடுத்து அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கலான் இருக்கேன். இந்த சூலூர் தொகுதியை பொறுத்தளவுக்கும் நிறையா சாலை வசதி, இந்த மாதிரி இன்னும் குளங்கள் சீரமைப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா செய்ய வேண்டியது இருக்குது. இந்த வாக்குறுதி கொடுக்கும் கட்சிக்கு வந்து நாங்கள் வாக்களிக்கலான் இருக்கோம். அனைவரும் கட்டாயம் வாக்களிக்கணும்.
வணக்கம், என்னோட பேர் கார்த்திக். என்னுடைய தொகுதி வந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட்டிங் டைம். நான் முதல் முறையாக வந்து இப்போ தான் வந்து வாக்களிக்க போகிறேன். என்னுடைய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தடாகம், ஒரு மலை சார்ந்த ஒரு பகுதி. இங்கே வந்து அநேக செங்கல் சூளைகள் வந்து இயங்கிட்டு இருந்தது. இப்போ செங்கல் சூளைகள் எதுவுமே இயங்காததுனால ரொம்ப பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்குது. அதே சமயம் வந்து வனவிலங்குகள் வந்து அடிக்கடி வந்து ஊருக்குள் வருகின்ற சம்பவம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. ஸோ இதை தடுக்கிறதுக்கு யார் வந்து நடவடிக்கை எடுப்பாங்களோ, அப்புறம் இயற்கை சூழலை யார் வந்து பாதுகாப்பாக வச்சுக்குவாங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்னுடைய ஆதரவு வந்து இருக்கும். கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல அனைவரும் வந்து அவர்களுடைய வாக்குகளை வந்து செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி 2024 ஓர் கண்ணோட்டம்.